பொதுவாக ஒரு ஸ்பைனில் இருக்கிற Disc Bulge, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு எவ்வளோ பெயின் இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நீங்கள் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட ஸ்பைனல் கேனாலோட டயமீட்டர் வெறும் 3 mm. L4 L5 3.7, L5S1 வெறும் 3 mm. சிவியர் பேக் பெயின், ரொம்பவே நடக்க கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தாங்க. அவங்களுக்கு வந்து இடுப்புல இருந்து ரெண்டு காலையுமே வலி பரவச்சு, லெஃப்ட் சைடில் ரொம்பவே அதிகமாக வலி பரவிட்டு இருந்தது. ப்ளஸ் அவங்களுக்கு D11-12 லெவலில் மைலோபதி இருந்தது. ஸோ அவங்களுக்கு நடையில தடுமாற்றமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்கும் பொழுது ஹாஸ்பிட்டல் போனாலுமே அவங்கள ஆப்ரேஷன் தான் பண்ண சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் பண்றதுக்கு அவங்க மனசுல சக்தி கிடையாது. கண்டிப்பான முறையில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. பேஷண்டோட பேரு கண்மணி, வயசு 39 தான். அது திண்டுக்கல் மாவட்டம், அவங்க வெல்லம்பட்டி. பொதுவா மைலோபதி ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா அந்த பேஷண்டோட நடையில தடுமாற்றம் வரும். இப்பெல்லாம் வந்து மைலோபதி பேஷண்ட் அப்படின்னாலே வந்து நம்மளே பயப்படுற அளவுக்கு தான் அவங்களோட கண்டிஷன் இருக்கு. ஏன்னா சின்ன வயசுலேயே தடுமாறி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்குலாம் வயசு 39 தான் ஆகுது. பிளஸ் அவங்களுக்கு சிவியரா டிஸ்க் ப்ரொட்ரூஷன், அதுவும் ஆஸ்டியோபைட் டிஸ்க் ப்ரொட்ரூஷனுங்கிறது வந்து ரொம்ப கொடூரமான பெயின் இருக்கும். பிளஸ் அவங்களுக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷனும் இருக்கு. எப்படி டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருக்கு, டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷனும் இருக்கு. இந்த டிஸ்க் ப்ரொட்ரூஷன் பிளஸ் எக்ஸ்ட்ரூஷன் இது எல்லாமே நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல ரோபோஸ்பைன் ட்ரீட்மெண்ட் மூலமா, ஸ்பைனல் டீகம்ப்ரஷன் மூலமா கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நான் கூட ஒரு 15 டேஸ் ஆகும்னு நினைச்சேன். ஒரு 10 டேஸ்க்குள்ளேயே அவங்க நல்லாவே சரியாயிட்டாங்க, நல்லா நடந்துட்டாங்க. அவங்க ரிவ்யூ சொல்றாங்க, அவங்களும் சொல்றாங்க, அவங்க அம்மாவும் சொல்றாங்க. பொதுவா ஒரு ஸ்பைன்ல இருக்கிற Disc Bulge, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு எவ்வளவு பெயின் இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நீங்க நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. இது கண்மணி பேஷண்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட் 4 ஜூலை 2025 எடுத்திருக்காங்க. பேஷண்ட் பேர் கண்மணி, வயசு 40. அவங்களோட ப்ராப்ளம்ஸ் ஃபுல்லாவே நம்ம இம்ப்ரெஷன்ல பார்ப்போம். டிஸ்க் ப்ரொட்ரூஷன், எக்ஸ்ட்ரூஷன் நல்லா ஹெவியாவே இருந்தது. இப்போ கரெக்டா L3 L4ல ப்ராப்ளம் ஆரம்பிக்குது. வெறும் 7.5 mm தான் இருந்தது. L4 L5 லெவல்ல வெறும் 3.7 mm இருந்தது. L5S1 லெவல்ல 3 mm தான் இருந்தது. 3 mm ஸ்பைனல் கேனலோட டயமீட்டர் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். கண்டிப்பான முறையில் ஆபரேஷன் தான் பண்ணணுங்கிற சுச்சுவேஷன் தான் இந்த கண்டிஷன். இவங்களை எப்படி ஆபரேஷன் இல்லாம சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட சக்சஸ். இது அவங்களோட இம்ப்ரெஷன். லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இருந்தது, போஸ்டீரியரா டிஸ்க் ஆஸ்டியோஃபைட் ப்ரொட்ரூஷன், நார்மல் ப்ரொட்ரூஷனோட இந்த ஆஸ்டியோஃபைட் ப்ரொட்ரூஷன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமான பெயினை கொடுக்கும். அது L3 L4 லெவல்ல இருந்தது. L3 L4 லெவல்ல எந்த அளவுக்கு வந்து ஸ்பைனல் கேனல் டயமீட்டர் வந்து கம்மியா இருந்தது நமக்கு தெரியும். அடுத்து L5S1 லெவல்ல அங்கேயுமே வந்து disc osteophyte protrusion with facetal thickening இருந்தது. அது நல்லாவே வந்து அழுத்திக்கிட்டு இருந்தது. இது வந்து வெறும் 3.7 mm தான் இருந்தது இந்த L4 L5 level. இது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே ஸ்பைனல் கேனலையுமே அழுத்திக்கிட்டு இருந்தது. நரம்போட பாதை அழுத்தப்பட்டு ஹெவியாவே ரைட் சைடு ஹெவியா பாதிப்பு இருந்தது. L4 L5 லெவல்ல ரைட் சைடு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தப்பட்டு பாதிப்பு இருந்தது. L5S1 லெவல்லையும் டிஸ்க் ஆஸ்டியோஃபைட் எக்ஸ்ட்ரூஷன். இப்போ L4 L5ல disc protrusion, L5S1 லெவல்ல டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் இருந்தது. அதன் மூலமா அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தப்பட்டு சிவியரா லெஃப்ட் சைடு வந்து போற நரம்பு அழுத்தி இடது கால் ஃபுல்லா வலி பரவுச்சு. L4 L5னால வலது கால் ஃபுல்லா வலி பரவுச்சு. L5S1னால இடது கால் ஃபுல்லா வலி பரவுச்சு. சுத்தமா நடக்கவே முடியாத அளவுக்கும் காலில் கொஞ்சம் மத மதப்பு இருக்கிற அளவுக்கு தான் இங்க வந்தாங்க. இது வந்தப்ப எடுத்தது. ரெண்டு சைடுமே வந்து ப்ராப்ளம் இருந்தது. ரைட் சைடு வந்து 23 18 இந்த அளவுக்கு மோசமா இருந்தது. லெஃப்ட் சைடு வந்து 18 15 16 ஓரளவுக்கு ப்ராப்ளம் இருந்தது. இது வந்து ஒரு 4 டேஸ் கழிச்சு எடுத்தோம். அப்ப ஓரளவுக்கு குறைஞ்சிருந்தது. ரைட் சைடு 17 ஆயிருந்தது, லெஃப்ட் சைடு 18 ஆயிருந்தது. இது டிஸ்சார்ஜ் ஆறப்ப எடுத்தது. ரெண்டுமே பக்காவா நார்மல் ஆயிடுச்சு. ரைட் சைடும் 12 ஆயிருச்சு, லெஃப்ட் சைடும் 12 ஆயிருச்சு. கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. இப்போ இந்த L4 L5 3.7mm, L5S1 3mmலாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு மாடல் பிக்சர் வச்சு பார்ப்போம். இது வந்து நார்மல் MRI spine, இது ப்ராப்ளம் உள்ள MRI spine. இப்போ L4 L5 லெவல்ல இந்த அளவுக்கு வந்து டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் ஆகி வெளியில வந்திருக்கு. இப்ப நார்மலா எப்படி இருக்குன்னு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து பிதுங்கி வெளியில இருக்குன்னு பாருங்க. இது வந்து பேஷண்டோடது கிடையாது, ஒரு மாடல் பிக்சர் தான். பேஷண்டோடது L4 L5 லெவல்ல இந்த அளவு தான் இருந்தது. L5S1 level இதோட இன்னும் மோசமா இந்த அளவுக்கு இருந்தது. கம்ப்ளீட்டாவே வந்து எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருந்தது. இந்த அளவுக்கு பிதுங்கி இருந்ததை கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு நரம்பு அழுத்தத்தை ஃபுல்லா எடுத்து நாங்க நல்லாவே நார்மல் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நார்மல் Disc Bulge இந்த மாதிரி இருக்கு. டிஸ்க் ஹெர்னியேஷன் சொல்லுவோம். டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த அளவுக்கு வந்து பிதுங்கி வெளியில வந்திருக்கு. டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் பிதுங்கி மொத்தமாவே வெளியில வந்துருச்சு. டிஸ்க் சீக்வஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது வெளியில வந்து தனியா போயிடுச்சு. இப்ப இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருந்தது. L4 L5 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. அதனாலதான் அவங்களுக்கு ஸ்பைனல் கேனல் டயமீட்டர் வெறும் 3.7 mm இருந்தது. டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு L5S1 லெவல்ல இருந்தது. அது அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பிதுங்கி வெளியில வந்திருந்தது. வெறும் 3 mm தான் இருந்தது. ஒரு 3 mm இருக்கிற பேஷண்ட்டை சர்ஜரி இல்லாம ரெக்கவரி பண்ணி கொண்டு வரதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அந்த ப்ராப்ளம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். பட் நம்ம ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேஷண்ட்ஸை நம்ம சர்ஜரி இல்லாம கம்ப்ளீட்டாவே நார்மலாக்கி கொண்டாந்துடுறோம். இது வந்து டிஸ்க் ப்ரொட்ரூஷன், இது டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன். இந்த அளவுக்கு பிதுங்கி வெளியில வந்திருக்கு. கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. அவங்க ரிவ்யூ அவங்களே சொல்றாங்க, பாருங்க. Thank you.
என் பேர் கண்மணி. என் வயசு 39. ஊர் விராலிப்பட்டி. எனக்கு கால் நரம்பு வலிச்சு கால் மத மதப்பு இருந்தது. முதுகில் இது கனமாக கனமாக இருந்தது.
வலி இருந்தது, கனமா இருந்தது.
குனிஞ்சு வேலை செய்ய முடியல, தண்ணி தூக்க முடியல, அதிகமாக வேலை வெட்டிக்கு போகணும்.
வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் போனீங்களா? என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல் போனோம் சார். ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
என்ன ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க?
முதுகில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க.
என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
அவங்களுக்கு முதுகில் நடு எலும்பில் பிரச்சனைன்னு சொன்னாங்க.
ஜவ்வு அப்படின்னு சொன்னாங்க.
சரி, அதுக்கப்புறம் இங்க எப்போ வந்தீங்க?
இங்கே போன வாரம் புதன்கிழமை நல்லா பார்த்தாங்க சார். மேம் நல்லா பார்த்தாங்க, சிஸ்டர்ஸும் நல்லா பார்த்தாங்க.
எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ நான் புதன்கிழமையிலேருந்து இப்போ வியாழக்கிழமை வரையும் இருக்கோம் சார்.
9 நாள் ஆச்சு.
9 நாள் ஆச்சு.
சரி, இப்போ வரும்பொழுது இருந்த நடைக்கு இப்போ இருந்த நடைக்கு வித்தியாசம் இருக்கா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க சார், நல்லா இருக்கேன் சார்.
இப்போ நல்லா நடக்கிறீங்க.
ஆ
சரி, நடந்து காமிங்க, பார்த்துக்கிறேன் நான்.
ஆ சரி.
சரிங்கம்மா. இப்போ காலில் மத மதப்பு இருக்கா?
காலில் மத மதப்பெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க சார்.
குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரிலாம் எப்போ அதெல்லாம் இப்போ வருதா?
இப்போ அது முதல்ல ஒவ்வொரு நேரம் தான் சார் இழுத்தது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு. இப்போ குறுக்கு வலி இருக்கா? பேக் பெயின் எதுவும் இருக்கா?
பேக் பெயின் இல்லைங்க சார்.
இல்லை. ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்னு நம்பிக்கை வந்துருச்சா? சொல்லுங்க.
ஆப்ரேஷன்லாம் தப்பிச்சிட்டோம் சார். நல்லா இருக்கு.
சரி, உங்க முகமே நல்லாவே மாறிடுச்சு. வந்தப்ப இருந்த முகம் இப்போ கிடையாது. நல்ல தைரியம் ஆயிட்டீங்க. சூப்பர். ஓகேங்கம்மா.
கால் வலி வந்துச்சுங்க சார். கொஞ்சம் மத மதப்பு இருந்துச்சுங்க. இருந்து விட்டு அப்புறம் இந்த இடுப்பு வலி இருந்துச்சுங்க சார். அந்த இடுப்பு வலி வந்தது அது ரெண்டு பிரச்சனை அந்த பிள்ளைக்கு. அதை வந்து வேறு ஆஸ்பத்திரியில் வந்து என்ன சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இங்கே போனால் சரியாகும் வீடியோவில் பார்த்தோம். வீடியோவில் பார்க்கவும் இங்கே வந்து சரியாக போயிடும்னு சொல்லவும் நம்பிக்கையோடு வந்தோங்க சார். நம்பிக்கையோடு இப்போ சரியாயிடுச்சுங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஆயிடுச்சுங்க சார்.
வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க சார்.
வந்ததுக்கு இப்போ நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
ஓகே. வேற நடையெல்லாம் எப்படி மாறி இருக்கு? எப்படி இருக்காங்க?
எல்லாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். நல்லா இருக்குங்க சார். எல்லாமே நல்லா பார்த்தாங்க சார். மேடம் நல்லா பார்த்தாங்க.
தேங்க்யூங்கம்மா.
ம்.